இந்த திருவிழா நவநாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் புனித சந்தியாகப்பருடைய விசுவாச உறுதியையும் அவருடைய தியாகத்தையும் அவருடைய பாதுகாவலரையும் நினைவு கூர்ந்து அவருடைய முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்களாக எங்களுக்கு அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் இந்த திருக்கொடியும் நம்மையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். விண்ணுலகிலே உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவதாக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. புனித சந்தியாகப்பரே, எங்களுக்காக புனித சந்தியாகப்பரே,
வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித சந்தியாகப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கொடியானது உயர உயர நம்முடைய எண்ணங்களையும் உயர உயர்த்துவோம். உங்களுடைய வேண்டுதல்களையும் உங்களுடைய நன்றியையும் பகிர்வோம்.
புனிதரே, தூயரே, சந்தியாகப்பரே, உம் அருட்கரம் உலகெல்லாம் காப்பது போல் நீலவானை முட்டி நிற்கும் கொடிக்கம்பம் தனிலே ஐயாவும் திருக்கொடி அழகாக பறக்கின்றதே. எட்டு திக்கும் திரண்டிருக்கும் பக்தர்கள் அனைவரையும் வருக வருகவென்றே அன்போடு அழைக்குதையா. புனிதரின் திருக்கொடியே வாழ்க, நலம் தரும் ஜீவநதியே நீ வாழ்க, சந்தியாகப்பரே நீ வாழ்க. ஞானத்தை படைத்த இறைவனுக்காய் உம் வாழ்வை அர்ப்பணம் செய்தவரே, கோலம் மிகுந்தவும் கொடியும் இறை மக்களை வருகவென்றழைக்குதே. வானிலே அசைந்து ஆட என் மேனியும் சிலிர்த்து மகிழுதே. ஞாலத்தை படைத்த இறைவனுக்காய் திருவே எழில்குருவே திருக்கொடியே நீ வாழ்க. அழகே இறைக்கரமே சந்தியாகப்பரே நீ வாழ்க. திருவே எழில்குருவே திருக்கொடியே நீ வாழ்க. அழகே இறைக்கரமே சந்தியாகப்பரே நீ வாழ்க. ஞானத்தை படைத்த இறைவனுக்காய். வியப்பினில் ஆழ்த்திடும் வழிகளில் அந்த இறைவன் நம்மை நடத்துவார். சொல்லுதற்கரிய செயல்களை தினம் புரிந்து நம்மை வளர்க்கிறார். அவரது பணிகளை தொடர நம் புனிதரை தேர்வு செய்தார். இறையருள் அவர் மேல் பொழிந்து வான் உயர அவரை உயர்த்தினார். அன்பர் புகழ் வானில் உயர்ந்து கொடி பறக்குது. ஆழ்கடலை தாண்டி இன்று மனம் பரப்புது. பக்தர்களின் கூட்டமே வளர்ந்து பெருகுது. வலிமை மிக்க புனித கரம் உறக்க மறந்தது. மனித மாண்பு சிகரமே இறைவன் அன்பின் சிறந்தது. தீயான வாழ்கவே. உலகம் வந்த வல்லவே உலகும் அருளும் தென்றலே புனித சந்தியாகப்பரே வாழ்க வாழ்கவே. ஞாலத்தை படைத்த இறைவனுக்காய் உம் வாழ்வை அர்ப்பணம் செய்தவரே. கோலம் மிகுந்தவும் கொடியும் மிக அழகாய் வானில் பறக்குதே. வானிலே அசைந்து ஆட என் மேனியும் சிலிர்த்து மகிழுதே. ஞானத்தை படைத்த இறைவனுக்காய் திருவே எழில்குருவே திருக்கொடியே அழகே இறைக்கரமே சந்தியாகப்பரே நீ வாழ்க. திருவே எழில்குருவே.